புதுச்சேரியில் சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த நபருக்கு 6 ஆண்டு சிறை தண்டனை விதித்து puducherry போக்சோ நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. புதுச்சேரியில் கடந்த 2023ஆம் ஆண்டு பள்ளிக்கு சென்ற 15 வயது சிறுமியை மடக்கி அரசூர்பேட் பகுதியை சார்ந்த கூலி தொழிலாளி செல்வகுமார் பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளார். இது தொடர்பாக சிறுமியின் தாயார் அளித்த புகாரின் அடிப்படையில் ரெட்டியார்பாளையம் போலீசார் போக்சோ சட்டத்திற்கு செல்வகுமாரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். puducherry போக்சோ நீதிமன்றத்தில் இந்த வழக்கின் இறுதி விசாரணை இன்று நடைபெற்றது. குற்றம் சாட்டப்பட்ட செல்வகுமாருக்கு 6 ஆண்டு சிறை தண்டனையும் ரூபாய் 11,000 அபராதம் விதித்து நீதிபதி சுமதி தீர்ப்பளித்தார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு ரூபாய் 1 லட்சம் வழங்க புதுவை அரசிற்கு உத்தரவிட்டார். இந்த வழக்கில் அரசு தரப்பில் வழக்கறிஞர் பச்சையப்பன் ஆஜரானார். புதுச்சேரி பேருந்து நிலையத்தில் உள்ள இருசக்கர வாகன பாதுகாப்பு மையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பைக்கில் 2 கண்ணாடிகள் திருடு போனதாகவும் இதுகுறித்து ஊழியர்களிடம் கேட்டால் அலட்சியமாக பதில் சொல்வதாக இளைஞர் ஒருவர் வெளியிட்டுள்ள வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. puducherry மறைமலை அடிகள் சாலையில் ராஜீவ்காந்தி பேருந்து நிலையம் உள்ளது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ரூபாய் 29 கோடிகள் நீண்ட இழுபறிகளுக்கு பிறகு புனரமைக்கப்பட்டு திறக்கப்பட்டது. பேருந்து நிலையம் திறக்கப்பட்டாலும் அங்கு கட்டப்பட்ட எந்த ஒரு வணிக கடைகளும் இதுவரை திறக்கப்படாததால் பொதுமக்கள் மிகவும் அவதியடைந்து வருகின்றனர். சரியான திட்டமிடல் இல்லாமல் கட்டப்பட்டதாக எதிர்க்கட்சிகளும் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்நிலையில் பேருந்து நிலையம் உள்ளே அமைந்துள்ள puducherry நகராட்சி மூலமாக ஒப்பந்த அடிப்படையில் இயங்கும் இருசக்கர கட்டண பாதுகாப்பு மையத்தில் கடந்த 3 தினங்களுக்கு முன்பு இளைஞர் ஒருவர் தனது பைக்கை நிறுத்திவிட்டு வெளியூர் சென்றார். இதனிடையே puducherry திரும்பிய அவர் அவரது பைக்கை எடுக்கும்போது அதில் இருந்த 2 கண்ணாடிகள் திருடு போயிருந்தது. இதுகுறித்து அங்கிருந்த ஒப்பந்ததாரர் மற்றும் ஊழியர்களிடம் கேட்டபோது அவர்கள் அலட்சியமாக பதிலளித்ததாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக இந்த இளைஞர் puducherry பேருந்து நிலையத்தில் நிறுத்தப்படும் வாகனங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றும், இதுதான் பேருந்து நிலையத்தில் உண்மை நிலை என்றும், புதுவை அரசு உடனடியாக சிசிடிவி கேமரா அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வீடியோ வெளியிட்டுள்ளது தற்போது பல்வேறு விமர்சனங்களை எழுப்பியதுடன் இணையத்தில் வைரலாகவும் வருகிறது. புதுச்சேரியில் தனியார் கம்பெனிகள் மாமூல் கேட்டு தொழிற்சாலையை சூறையாடிய 4 பேரில் இருவரை கைது செய்த போலீசார் தலைமறைவான 2 பேரை தேடி வருகின்றனர்.
அய்யங்குட்டிப்பாளையம் நேதாஜி நகரை சார்ந்தவர் பாலகிருஷ்ணன், வயது 44. வில்லியனூர் கோபாலன்கடை பகுதியில் ஸ்டீல் ஷீட் கம்பெனி நடத்தி வருகிறார். இவரது கம்பெனிக்கு வந்த அதே பகுதியை சார்ந்த சரண் வயது 20, கலைக்குமார் வயது 19, மணி வயது 19, சுரேஷ் வயது 19 ஆகியோர் அங்கு வேலை செய்யும் பாலசுந்தரத்திடம் மாமூல் கேட்டு மிரட்டினர். தகவல் அறிந்த பாலகிருஷ்ணன் கம்பெனிக்கு சென்றார். அவரிடம் மாதம் ரூபாய் 10,000 மாமூல் தர வேண்டும் என்று மிரட்டினர். அதற்கு அவர் தர முடியாது என்று கூறவே கம்பெனிக்குள் அந்த கும்பல் நுழைந்து 1.5 லட்சம் மதிப்பிலான மிஷினை சேதப்படுத்தி சென்றனர். இது தொடர்பாக பாலகிருஷ்ணன் அளித்த புகாரின் அடிப்படையில் வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து கலைக்குமார் மற்றும் சரண்ராஜை போலீசார் கைது செய்தனர். மேலும் தப்பி ஓடிய சகோதரர்கள் மணி மற்றும் சுரேஷை தேடி வருகின்றனர். puducherry அடுத்த தவளக்குப்பம் தனியார் ரசாயன தொழிற்சாலையில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தை விடிய விடிய போராடி தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சாம்பலானது. puducherry தவளக்குப்பம் முருகர் கோவில் பின்புறம் தனியார் கெமிக்கல் கம்பெனி உள்ளது. இதில் சுத்தம் செய்யக்கூடிய கெமிக்கல் வகைகளை மொத்தமாக கொள்முதல் செய்து பாட்டில்களில் நிரப்பி அட்டை பெட்டிகளில் அடுக்கி வைத்து அதனை வெளி மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்நிலையில் இரவு 11 மணியளவில் அந்த கம்பெனியின் ஒரு பகுதி திடீரென தீப்பற்றி எரிய தொடங்கியது. தொழிற்சாலையில் இரவு பணியிலிருந்த காவலாளிகள் இதுகுறித்து தவளக்குப்பம் போலீஸ் நிலையத்தில் தகவல் தெரிவித்தனர். மேலும் puducherry தீயணைப்பு நிலையத்திற்கு தகவலும் தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த puducherry தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைக்க முயற்சித்தனர். ஆனால் தீ அணையாமல் மேலும் அதிகமாக பரவியது. இதன் காரணமாக பாகூர், வில்லியனூர், தன்வந்திரி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து தீயணைப்பு வாகனங்களும் வரவழைக்கப்பட்டது. மேலும் தவளக்குப்பம் சுற்று வட்டாரத்தில் மின் இணைப்பும் துண்டிக்கப்பட்டது. தகவல் அறிந்த பொதுமக்கள் அந்த பகுதிக்கு அதிக அளவில் திரண்டனர். அசம்பாவிதங்கள் ஏதும் நடைபெறாமல் இருக்கும் விதமாக போலீசார் பொதுமக்களை அப்புறப்படுத்தினர். இரவு 11 மணியளவில் தொடங்கிய தீ விபத்து அதிகாலை 3 மணி வரை அணைக்க முடியாமல் இருந்தது. தீயணைப்பு வீரர்கள் விடிய விடிய போராடி தீயை முழுவதுமாக அணைத்தனர். இதன் காரணமாக அந்த பகுதியில் புகை மூட்டம் ஏற்பட்டது. இதில் ரசாயனம் கலந்த காரணத்தினால் பல பேருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. தீ விபத்தில் பல லட்சக்கணக்கில் பொருட்கள் சேதமடைந்தது. இதுகுறித்து தவளக்குப்பம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தேர்தல் ஆணையத்தை கண்டித்து காமராஜர் நகர் தொகுதி காங்கிரஸ் சார்பில் தீப்பந்தம் ஏந்தி ஊர்வலம் நடைபெற்றது. puducherry காங்கிரஸ் கட்சி சார்பில் இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து தீப்பந்த ஊர்வலம் நடந்தது. ஊர்வலத்திற்கு மாநில காங்கிரஸ் சீனியர் துணைத் தலைவரும் காமராஜர் நகர் தொகுதியின் பொறுப்பாளருமான தேவதாஸ் தலைமை தாங்கினார். மாநில காங்கிரஸ் தலைவர் MP Vaithilingam முன்னிலை வகித்தார். ஊர்வலத்தில் 100க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் கொட்டும் மழையிலும் நனைந்தபடி தீப்பந்தம் மற்றும் மெழுகுவர்த்தி ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். ஊர்வலம் காமராஜர் நகர் தொகுதி காங்கிரஸ் அலுவலகத்தில் துவங்கி அவ்வை திடல் ஜீவானந்தம் சிலை அருகில் முடிவடைந்தது.
ராமரை பற்றி அவதூறாக பேசிய கவிஞர் வைரமுத்து மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று puducherry மாநில விஸ்வ ஹிந்த் பரிஷத் சார்பில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. சென்னையில் கடந்த வாரம் நடைபெற்ற கம்பன் விழாவில் கலந்து கொண்ட கவிஞர் வைரமுத்து ராமரை பற்றி அவதூறாக பேசினார். இதற்கு தமிழகத்திலுள்ள பாஜக இந்து முன்னணி மற்றும் விஸ்வ ஹிந்த் பரிஷத் அமைப்பினர் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். மேலும் தமிழகம் மற்றும் புதுவையில் பல்வேறு இடங்களில் வைரமுத்துவிற்கு எதிராக போராட்டங்கள் நடந்து வருகின்றன. இந்நிலையில் கம்பன் விழாவில் ராமரை பற்றி அவதூறாக பேசிய வைரமுத்து மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி puducherry மாநில விஸ்வ ஹிந்த் பரிஷத் அமைப்பினர் மாநில தலைவர் ஞானகுரு தலைமையில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து புகார் மனு அளித்தார். புகாரின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இந்த அமைப்பினர் வலியுறுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் மாநில தலைவர் ஞானகுரு மற்றும் நிர்வாகிகள் இளங்கோ, நந்தகுமார், டாக்டர் செந்தில் குமரன், லட்சுமி முருகன், பாலு ஆகியோர் உடனிருந்தனர். தெருநாய்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த கருத்தடை மையம் அமைக்கப்பட உள்ளதாக நகராட்சி ஆணையர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரியில் சமீப காலமாக நகரப்பகுதியில் தெருநாய்கள் தொல்லை அதிகரித்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் பல்வேறு பிரச்சினைகளை எதிர்கொண்டு வருகின்றனர். விலங்கு நல வாரியத்தின் புதிய விதிமுறைகளால் நாய்களை நகராட்சி நிர்வாகத்தால் பிடிக்க முடியாமல் இருந்து வருகிறது. புதுச்சேரியில் தற்போது 50,000த்திற்கும் மேற்பட்ட தெருநாய்களின் எண்ணிக்கை உயர்ந்திருக்கிறது. இதனை கட்டுப்படுத்த நாய்களுக்கு கருத்தடை திட்டத்தை செயல்படுத்த அரசு முடிவு செய்துள்ளது. அதற்காக புதிய பேருந்து நிலையம் அருகில் 2.5 கோடி மதிப்பீட்டில் கருத்தடை சிகிச்சை மையம் அமைக்கப்படவுள்ளது. இந்த பணிகளை அடுத்த மாதம் தொடங்க இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். puducherry சுகாதாரத்துறையின் கீழ் செயல்படும் 108 ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுக்கு ஊதியத்தை சக சுகாதாரத்துறை ஊழியர்களுக்கு வழங்குவது போல உயர்த்தி வழங்கவில்லை என்றால் வருகின்ற செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் தலைமை செயலகம் முன்பு ஆம்புலன்ஸுகளை நிறுத்தி கால வரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக 108 ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். puducherry அரசு சுகாதாரத்துறையின் கீழ் 108 ஆம்புலன்ஸ் சேவை கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் இயங்கி வருகிறது. கொரோனா காலத்திலும் தங்களது உயிரையும் பணயம் வைத்து பணிபுரிந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் ஆம்புலன்ஸ் வாகனத்தில் உயர்தர மருத்துவ உபகரணங்கள் வழங்க வேண்டும், மெடிக்கல் டெக்னீஷியன் கூடுதலாக நியமிக்க வேண்டும் என்று கூறி பலமுறை சுகாதாரத்துறை இயக்குநரிடம் முதலமைச்சரிடமும் முறையிட்டும் இந்நாள் வரை அவை பூர்த்தி செய்யப்படவில்லை. மேலும் 17 வருடங்களாக பணிபுரியும் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் சொற்ப ஊதியத்தை மாற்றி தமிழகத்தில் வழங்குவது போல சக சுகாதாரத்துறையில் பணிபுரியும் ஊழியர்களுக்கும் வழங்குவது போல் உயர்த்தி தர வேண்டும் என்று கூறி 108 ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் சுகாதாரத்துறை இயக்குநரை சந்தித்து மனு கொடுக்க வந்தனர். ஆனால் அவர் அவர்களை சந்திக்காமல் NRHM இயக்குநரை சந்தித்து மனு கொடுக்குமாறு கூறியதை அடுத்து அவர்கள் NRHM இயக்குநரை சந்தித்து கோரிக்கை மனு கொடுத்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய 108 ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் பல வருடங்களாக சொற்ப ஊதியத்தில் பணி செய்து வருவதாகவும் இதனால் குடும்பம் நடத்தவே கடினமாக உள்ளதாகவும் தமிழகத்தில் வழங்குவது போல ஊதியத்தை தங்களுக்கும் உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் பலமுறை கோரிக்கை வைத்தும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை என்றும் இனிமேலும் ஊதியத்தை உயர்த்தி வழங்கவில்லை என்றால் வருகின்ற செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் தலைமை செயலகம் முன்பும் சுகாதாரத்துறை முன்பும் 108 ஆம்புலன்ஸை நிறுத்தி காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் எச்சரிக்கை விடுத்தனர். பாரதிதாசன் அறக்கட்டளை சார்பில் விடுதலையும் புரட்சி கவிஞரும் என்ற தலைப்பில் 77வது இலக்கிய திங்கள் விழா நடைபெற்றது. பாரதிதாசன் அறக்கட்டளையின் சார்பில் பாவேந்தர் கலை இலக்கிய திங்கள் விழா மாதந்தோறும் பாவேந்தர் பாரதிதாசன் அரசு அருங்காட்சியகத்தில் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் விடுதலையும் புரட்சி கவிஞரும் என்ற தலைப்பில் நடைபெற்ற 77வது மாத விழாவிற்கு அறக்கட்டளையின் தலைவரும் பாரதிதாசனின் பேரனுமான கலைமாமணி பாரதி தலைமை தாங்கி பேசினார். வள்ளி, கிருஷ்ணகுமார், நமச்சிவாயம், லக்ஷ்மி தேவி, சரஸ்வதி, வைத்தியநாதன், ராஜேஷ், மீனாட்சி தேவி, வேல்விழி, சிவக்கொழுந்து உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் விடுதலை நாளை முன்னிட்டு சுக்கா மிளகா சுதந்திரம் கிளியே என்ற பாவேந்தர் பாரதிதாசன் எழுதிய கவிதை வரியை தலைப்பாக கொண்ட விடுதலை நாள் சிறப்பு கவியரங்கம் நடைபெற்றது. இதில் puducherry தமிழ்நாட்டை சார்ந்த 50 கவிஞர்கள் கவிதை வாசித்தனர். ரமேஷ், பைரவி, மதன், பொய்யாது ஏகாம்பரம் ஆகியோர் கவியரங்கத்தை நடத்தினர். பாவலர் ஈஸ்வரி தேவி, பத்மநாபன் உட்பட கவிஞர்கள், அறிஞர் பெருமக்கள் பலரும் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சுதந்திர தினத்தை முன்னிட்டு புதுப்பேட்டை GR brothers சார்பில் நடைபெற்ற 15ஆம் ஆண்டு கிரிக்கெட் போட்டியில் முதல் பரிசை GR brothers அணி தட்டி சென்றது. நாட்டின் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு புதுப்பேட்டை GR brothers சார்பில் 15ஆம் ஆண்டு கிரிக்கெட் போட்டி புதுப்பேட்டை மைதானத்தில் சுதந்திர தினத்தன்று தொடங்கியது. 3 நாட்கள் நடைபெற்ற இந்த போட்டியில் puducherry மற்றும் தமிழக பகுதிகளை சார்ந்த 32 அணிகள் பங்கேற்றன. இந்நிலையில் நடந்த இறுதிப் போட்டியில் ஜீவா CC Lawspet அணியை வீழ்த்தி GR brothers அணி கோப்பையை வென்றது. மூன்றாவது இடத்தை கல்பாக்கம் அணி வென்றது. ஆட்ட நாயகன் விருதை GR brothers அணியின் வீரர் சக்தி வென்றார். இதனைத் தொடர்ந்து பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக இளைஞர் காங்கிரஸ் மாநில தலைவர் ஆனந்தபாபு நடராஜன், தொழில் முனைவோர்கள் ஆனந்த், கணேஷ், ராஜா, அண்ணாதுரை, சுந்தரமூர்த்தி, அருள், சிவராஜ் ஆகியோர் வெற்றி பெற்ற அணிகளுக்கு கோப்பை மற்றும் பரிசு தொகை வழங்கி பாராட்டினார்கள். இந்த போட்டிக்கான ஏற்பாடுகளை புதுப்பேட்டை GR brothers அணியினர் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சரவணன் என்கின்ற ஆறுமுகம் தனது பிறந்த நாளை தொண்டர்கள் மத்தியில் கேக் வெட்டி கொண்டாடினார். தொடர்ந்து 1000த்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் அவர் வழங்கினார். puducherry மாநில திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சரவணன் என்கின்ற ஆறுமுகம் இன்று தனது பிறந்தநாளை தொண்டர்கள் மத்தியில் கேக் வெட்டி வெகு விமரிசையாக கொண்டாடினார். லெனின் வீதி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் திமுகவை சார்ந்த முக்கிய நிர்வாகிகள், தொகுதியின் நிர்வாகிகள், பல்வேறு அரசியல் கட்சியின் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள் என அனைவரும் பிறந்தநாள் கொண்டாடிய சரவணுக்கு பூங்கொத்து கொடுத்தும் சால்வை அணிவித்தும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து நெல்லித்தோப்பு தொகுதியை சார்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் அவர் வழங்கினார். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு பிரியாணி பரிமாறப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திமுக தொகுதியின் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். யூனியன் பிரதேச அரசுகளே நாட்டில் இருக்கக்கூடாது என்பதுதான் தங்கள் கட்சியின் கொள்கை என்று அகில இந்திய மஜ்லிஸ் கட்சியின் தேசிய தலைவர் அசாதுதீன் ஔசி MP தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் கட்சி நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்த அகில இந்திய மஜ்லிஸ் கட்சியின் தேசிய தலைவர் அசாதுதீன் ஔசி MP தனியார் ஹோட்டலில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், 2025ஆம் ஆண்டிற்குள் யூனியன் பிரதேச அரசுகளே நாட்டில் இருக்கக்கூடாது என்பதுதான் தங்கள் கட்சியின் கொள்கை. சுதந்திரத்திற்காக பாடுபட்ட நம் முன்னோர்களும் மாநிலத்திற்கு உரிய அதிகாரம் கிடைக்க வேண்டும் என்றுதான் பாடுபட்டனர். மத்திய தொகுப்பு நிதிக்கு puducherry யூனியன் பிரதேச அரசு இப்போது ரூபாய் 3500 கோடியை அளித்து வருகிறது. ஆனால் மத்திய அரசிடமிருந்து ரூபாய் 750 கோடிதான் திரும்பி வருகிறது. எனவே புதுவை, ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட அனைத்து யூனியன் பிரதேசங்களும் அதிகாரமிக்க சட்டப்பேரவையுடன், அதாவது மாநில அந்தஸ்து பெற்றால்தான் பிரச்சினை தீரும். அந்த மாநிலங்களை சார்ந்தவர்கள் மாநில மக்களை ஆட்சியில் செய்ய முடியும். இந்த பிரச்சினை தொடர்பாக புதுவை மக்கள் ஒற்றுமையாக இணைந்து மாநில அந்தஸ்து கோர வேண்டும். நாடாளுமன்றத்திலும் இந்த பிரச்சினை குறித்து விவாதித்து வருகிறோம். இதேபோன்றுதான் ஒவ்வொரு மாநிலத்திலும் சில பிரச்சினை இருக்கும். மாநிலங்களுக்கு போதுமான நிதியை மத்திய அரசு ஒதுக்கீடு செய்ய வேண்டும். இல்லையென்றால் பெரிய பிரச்சனைதான் என்றார். விடுதலை போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் நினைவு தினத்தை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சி சார்பில் அவரது உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. விடுதலை போராட்ட வீரர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் நினைவு தினம் காங்கிரஸ் கட்சி சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி லாஸ்பேட்டை உழவர் சந்தை அருகே உள்ள சுபாஷ் சந்திரபோஸ் சிலைக்கு காங்கிரஸ் கட்சி சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. லாஸ்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சியின் தலைவர் MP Vaithilingam, Congress கட்சியின் மேலிட பார்வையாளர் கிரீஷ், சோடசங்கர் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியை சார்ந்த முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், காங்கிரஸ் கட்சியின் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், தொகுதியின் நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டு சுபாஷ் சந்திரபோஸ் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். வில்லியனூர் சுல்தான்பேட்டையில் 2 கோடி ரூபாய்க்கான வளர்ச்சிப் பணிகளை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சுல்தான்பேட்டையில் வரலாற்று சிறப்புமிக்க ஊர் அடையாளமாக விளங்கும் குளம் ரூபாய் 1,99,00,000 செலவில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலமாக சர்வதேச தரத்தில் புதுப்பித்து நடைபாதை இருக்கைகள் வசதியுடன் அமைக்கும் பணிக்கும் ரூபாய் 5,91,000 செலவில் பொதுப்பணித்துறை தேசிய நெடுஞ்சாலைத்துறை மூலமாக பயணிகளின் நலன் காக்கும் பழனியர் நிழற்குடை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி சுல்தான்பேட்டையில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு குளம் புதுப்பிக்கும் பணி மற்றும் பழனியர் நிழற்குடை அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை முதன்மை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சுந்தரமூர்த்தி, நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் லூர்து பிரகாசம், இளைநிலை பொறியாளர் கணேஷ், ஒப்பந்ததாரர் மனோகர் மற்றும் பள்ளிவாசல் நிர்வாகிகள், ஜமாத்தார்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், திமுக நிர்வாகிகள், வியாபாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவனின் பிறந்தநாள் விழா அன்னதானம் வழங்கி கொண்டாடிய கோட்டக்குப்பம் விசிக நிர்வாகிகள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்களின் 63வது பிறந்தநாள் விழா தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் பகுதியில் தென்கிழக்கு மாவட்ட செயலாளர் வீர பொன்னிவளவன் அவர்களின் ஆணைக்கிணங்க கோட்டக்குப்பம் நகரம் 11வது வார்டு முகாம் செயலாளர் துரை வெங்கடேஷ் அவர்களின் ஏற்பாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்களின் பிறந்தநாள் விழா பிரம்மாண்டமாக கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தொண்டரணி மாவட்ட அமைப்பாளர் தமிழ் ஒலி, மேனாள் நகர செயலாளர் இளவரசு, மேனாள் முகாம் செயலாளர் மதியழகன், முன்னோடி நிர்வாகி துரை ரமேஷ் மற்றும் மகளிரணி மாவட்ட செயலாளர் பூ மகேஸ்வரி புஷ்பகாந்தன், மகளிரணி நகர செயலாளர் க நந்தினி கலியமூர்த்தி, திமுக விசிக பொறுப்பாளர் மற்றும் 11வது வார்டு முகாம் பொறுப்பாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
திண்டிவனத்தில் விசிக தலைவர் திருமாவளவன் 63வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் 63 கிலோ கேக் வெட்டி பிறந்தநாளை கொண்டாடினர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் மற்றும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் திருமாவளவன் பிறந்தநாளை முன்னிட்டு அவரது கட்சியினர் பல்வேறு இடங்களில் கேக் வெட்டியும் அன்னதானம் வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் இதனொரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் ரோஷனை தவா ஏற்பாட்டில் 63 கிலோ கேக் வெட்டி திருமாவளவன் பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பண்ருட்டி ரமேஷ் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். இதில் திரளான கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் ரோஷனை தவா அங்குள்ள பகுதிகளில் உள்ள பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். puducherry மாநில வீர சிவாஜி மக்கள் கூட்டமைப்பின் சார்பாக 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. பாரத தேசத்தின் 79வது சுதந்திர தினத்தையொட்டி puducherry மாநில வீர சிவாஜி மக்கள் கூட்டமைப்பின் சார்பாக 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா மற்றும் மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி உபகரணங்கள் வழங்குதல், கோலப் போட்டிகள் வெற்றி பெற்ற மகளிருக்கு பரிசுகள் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வீர சிவாஜி மக்கள் கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் மோகன்ராஜ், கதிர்காமம் தொகுதியின் தலைவர் குமரவேலு, இளைஞரணி தலைவர் கிஷோர், நிர்வாகி ராமு செய்திருந்தார்கள். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக KSP Ramesh, சட்டமன்ற உறுப்பினர், ஓய்வு பெற்ற உதவி பொறியாளர் சின்ன குஞ்சு, ஓய்வு பெற்ற மருத்துவர் டாக்டர் மனோகரன், உதவி பொறியாளர் தணிகாசலம், உப்பளம் அன்னை அறக்கட்டளை சிவா, உழவர்கரை தொகுதியின் சமூக சேவகர் சசிபாலன், DJ gym Raghu, Mudaliarpet Sai திருமண மண்டபம் சேகர், பெப்பர் மார்க்கெட் ஆறுமுகம் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்பித்தனர். இதில் நிர்வாகிகள் கதிர், கார்த்திக், இளவரசு, அருள், முத்து, பிரேம், பாலச்சந்தர், ரோஹித், ஸ்ரீதர் உட்பட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். சண்முகாபுரம் மேட்டுப்பாளையம் அருள்மிகு கொஞ்சம் கிளி மாரியம்மன் ஆலயத்தில் ஊஞ்சல் உற்சவ நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry மாநிலம் உழவர்கரை நகராட்சி சண்முகாபுரம் மேட்டுப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கொஞ்சம் கிளி மாரியம்மன் திருக்கோவிலில் அருள்மிகு ஸ்ரீ வெள்ளந்தாங்கி அய்யனாரப்பன் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ செங்குளத்து அய்யனாரப்பன் திருக்கோவிலில் ஆடி மகோத்சவ விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கடந்த வெள்ளிக்கிழமையன்று அம்மனுக்கு பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. சனிக்கிழமையன்று மஞ்சள் நீர் உற்சவம், அம்மன் வீதி உலா புறப்பாடு, காப்பு கட்டுதல் மற்றும் மூலவருக்கு மீனாட்சியம்மன் அலங்காரம், மகா தீபாரதனை உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவின் நிறைவு நாளான நேற்று காலை மூலவருக்கு அபிஷேக ஆராதனைகளும், மாலை அன்னபூரணி அலங்காரமும், இரவு ஊஞ்சல் உற்சவமும் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது.
இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய சிறப்பு அதிகாரி சக்கரவர்த்தி, ஆலய விழா குழுவினர்கள் மற்றும் சண்முகாபுரம், மேட்டுப்பாளையம் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.